Seven wonders in Bible, சாத் அதிசயங்கள். ஏசாயா ஒன்பது ஆறு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் அதிசயமானவர். அது மாத்திரமல்ல, மீகா ஏழு பதினஞ்சிலே இன்று உங்கள் மத்தியிலே அதிசயமான காரியங்களை செய்வார். அவர் அதிசயங்களை செய்வார். எகிப்திலே செய்தது போல அதிசயங்களை செய்வார். அதிசயங்களை செய்கிற தேவன். அது மாத்திரமல்ல, ஏழு அதிசயங்களை சொல்லுகிறேன். தேவ கிருபை முதலாவது அபிஷேகம், ரட்சிப்பு இரண்டாவது அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம் மூணாவது அபிஷேகம், குணமாக்கும் வேத வசனம் நாலாவது அபிஷேகம், தேவைகளை சந்திக்கும் இயேசுவின் இரக்கம் ஐந்தாவது அதிசயம், விடுதலை கொடுக்கும் வேத வசனம் ஆறாவது அபிஷேகம், நித்திய ஜீவனும் பரலோகமும் ஏ- ஏழாவது அபிஷேகம். அது மாத்திரமல்ல, இந்த வேதத்தை நான் ஏழாக பிரிக்கிறேன். இந்த வேதத்தை நான் ஏழாக பிரித்து ஏழு அதிசயங்களை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஆதியாகமத்திலிருந்து ஆதியாகமத்திலிருந்து ரூத் புஸ்தகம் வரைக்கும் ஒரு அதிசயம். ரெண்டாவது அதிசயம் ஒன்னு சாமுவேலிருந்து ரெண்டு நாளாகமம் வரைக்கும் ரெண்டாவது அதிசயம். மூணாவது அதிசயம் எஸ்ராவிலிருந்து உன்னத பாட்டு வரைக்கும். நாலாவது அதிசயம் ஏசாயாவிலிருந்து மல்கியா வரைக்கும். ஐந்தாவது அதிசயம் மத்தேயுவிலிருந்து அப்போஸ்தலர் நடவடிக்கை வரைக்கும். ஆறாவது அபிஷேகம் ரோமரிலிருந்து எபி- எபிரேயர் வரைக்கும். ஏழாவது அபிஷேகம் யாக்கோப்பிலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிசயங்கள் உங்கள் மீது தேவன் வந்து இறக்குவார். வேதத்தை ஏழாய் பிரித்து படியுங்கள். ஏழு அதிசயங்கள் இந்த வேதத்தில் இருக்கிறது. ஆயினால் நான் இந்த வேத புஸ்தகம் தான் தேவன் இந்த உலக அதிசயம் என்று சொல்வேன். இந்த உலகத்தில் இந்த ஒண்டர் ஏழு செவன் ஒண்டர்ஸ் எல்லாம் அழிந்து விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறி போனது. ஆனால் வேத வசனம் மாறாது என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏன்னா வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போகாது. தேவனுடைய வாக்கியம் அது ஜீவன் உள்ளது, அது வல்லமை உள்ளது, அது உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்யும். எனக்கு அருமையானவர்களே, அதிசயங்களை நம்புங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது எல்லாரும் என்ன சொன்னார்கள்? அற்புதத்தின் மேல் அற்புதம் நடக்கிறதே, அதிசயத்தின் மேல் அது நாங்கள் அதிசயத்தை கண்டோம். எனக்கு அருமையானவர்களே, அது அதிசயம். அவர் நாமம் என்ன என்று கேட்டபோது கிதியோனுக்கு சொல்லப்பட்டது அதிசயம், அது அதிசயம், அது அதிசயம். எனக்கு அருமையானவர்களே, அது ஆச்சரியமான காரியம், அதிசயமான காரியம். ஆயினாலே இந்த வேதம் தான் உங்களுக்கு அதிசயம். இந்த வேத வசனங்கள் உங்களுக்கு அதிசயங்களை கொண்டு வரும். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அதிசயங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இயேசு அந்த வானத்துக்கு பூமிக்கு எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறாரே. இயேசுவின் நாமத்தினாலே அதிசயங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். God bless you.